Udagamalar வாசகர்களுக்காக கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தின் தலைநகரான எட்மன்டன் நகரில் நடைபெற்று வரும் மகாகணபதி அருள்மிகு மகாகணபதி ஆலய கும்பாபிஷேக வைபவம், அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய திருவீதி உலா, மங்கள இசை மற்றும் பக்த கோடிகளின் பரவசம் இவற்றினிடையே விநாயகப் பெருமான். ஊடகமலர் வாசகர்களுக்காக கனடாவிலிருந்து விஸ்வேஸ்வரன் சுப்பிரமணியம். அருள்மிகு மகாகணபதி ஆலயத்தில் இப்பொழுது கும்பாபிஷேகம் காலையில் முடிந்து நிறைவேறி மாலையில் அருள்மிகு விநாயகப் பெருமான் வீதி உலா என்று சொல்லக்கூடிய வெளி வீதி உலா என்று சொல்லக்கூடிய ஒரு சுற்று வரக்கூடியதாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஊடகமலர் வாசகர்களுக்காக விஸ்வேஸ்வரன் சுப்பிரமணியம் கனடாவிலிருந்து. வெளி வெளிநாட்டு பெண்மணிகள் கூட எது எந்த போ எது போன்ற பாரம்பரிய உடையில் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். வணக்கம் அண்ணா. இந்த நகர்வலத்தில் பக்த கோடிகள் மிகவும் உற்சாகமாக கலந்து கொண்டு பரவசத்துடன் அந்த விநாயகப் பெருமானுடைய திருத்தேரினை தொடர்ந்து பின்பற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆ ஊடகமலர் வாசகர்களுக்காக அருள்மிகு மகாகணபதி ஆலய கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து நடக்கக்கூடிய வீதி உலா கனடாவிலிருந்து விஸ்வேஸ்வரன் சுப்பிரமணியம் ஊடகமலர் வாசகர்களுக்காக.
பூர்ண கும்ப மரியாதையுடன் விநாயகப் பெருமான் திருவீதி விழா பூர்த்தி செய்து ஆலயத்தினுள் நுழையக்கூடிய பரவசமான ஒரு தருணம். ஆலய பிரதம குருக்கள் அருள்மிகு விநாயகப் பெருமானை வரவேற்பதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆரத்தி எடுக்க கமலநாத குருக்கள், சிவாச்சாரியார் கமலநாத குரு அருள்மிகு விநாயகப் பெருமானுக்கு தீபாராதனை. சோடச உபசாரம் என்று சொல்லக்கூடிய சாமரம் வீசி அருள்மிகு விநாயகப் பெருமான் பக்தர்கள் ஆரவாரத்தில் உள்ளார்கள்.